கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதை செயல்படுத்தியவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். சென்னையினுடைய மெட்ரோ ரயில் திட்டத்தை போல தமிழ்நாட்டில் தொழில்துறையில், கல்வியில், மருத்துவத்தில் இப்படி அனைத்து துறைகளிலும் முன் கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்திட வேண்டும் என்ற முனைப்போடு கோவை மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய மகத்தான எண்ணங்களோடு நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்து அதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்து ஒன்றிய அரசிற்கு தமிழ்நாடு அரசின் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டன. பதினைந்து மாதங்கள் அந்த விரிவான திட்ட அறிக்கையை கிடப்பிலே வைத்து இப்பொழுது ஒன்றிய பாஜக அரசு அந்த கோவையினுடைய மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதிகளை வழங்காமல் நிராகரித்திருக்கின்றன. அதற்கு அவர்கள் சொல்லுகின்ற சாக்கு போக்கு மிக வியப்பாக இருக்கின்றன. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் இருபது லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பல்வேறு நகரங்களில் இந்த மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டில் குறிப்பாக கோவையிலும் மதுரையிலும் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அனுமதிகளை தர மறுக்கின்றார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகின்ற காரணம் இருபது லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். கோவை மாநகராட்சியில் மட்டும் ஏறத்தாழ பதினாறு லட்சம் வாக்காளர்கள் இப்பொழுது வாக்காளர் பட்டியலிலே இருக்கின்றார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் அவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்று சொல்கின்றார்கள். இப்பொழுது அதற்கு பிறகு பதினான்கு ஆண்டுகள் இந்த மக்கள் தொகையினுடைய வளர்ச்சியை கவனத்திலே கொள்ளாமல் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான அனுமதிகளை தராமல் குறுகிய மனப்பான்மையோடு வளர்ந்து வருகின்ற இந்தியாவில் வரி செலுத்தக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு இரண்டாவது பெரிய மாநிலம் என்ற சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு, கோவை மாவட்ட மக்களுக்கு செய்கின்ற துரோகத்தை பிஜேபி அரசு, மோடி அரசாங்கம் இப்பொழுது செய்திருக்கின்றன. எனவே மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரித்த ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து அதை ஒரு சிறிதும் கேள்வி கேட்காமல் இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று ஒரு குறைந்தபட்சம் தன்னுடைய பதிவை செய்யாத அடிமை அதிமுக இந்த கூட்டணிகளை கண்டித்து இன்று கோவை மாவட்டத்தில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் மகத்தான ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு உடனடியாக மாண்பு முதலமைச்சருடைய வேண்டுகோளின் அடிப்படையில் அனுப்பப்பட்ட விரிவான திட்ட அறிக்கைக்கு உடனடியாக ஒப்புதல் கொடுத்து இந்த திட்டப்பணிகளை தொடங்கிட வேண்டும்.
சார், இன்னைக்கு வந்து யூனியன் மினிஸ்டர் வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு, எதனால அந்த ப்ராஜெக்டை ரிஜெக்ட் பண்ணோம். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதை ரிவைஸ் பண்ணுவாங்களா டிபிஆர்?
இல்லை, எதனாலன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க சொல்லுங்க.
இல்ல, ரைட் ஆஃப் வே கிடையாது, பேசஞ்சருடைய அந்த ஜஸ்டிஃபை பண்ணல லென்த்.
ஏற்க இல்லை ஏற்கனவே இந்த திட்ட அறிக்கை முழுமையாக அனுப்பப்பட்டு பதினைந்து மாதங்கள் ஆகின்றன.
காஸ்ட் அதிகமாகும்.
உலக வங்கிகளும் இந்த திட்டம் சம்பந்தமாக வந்து அவர்கள் பலமுறை ஆய்வுகளை மேற்கொண்டு இறுதி செய்திருக்கின்றார்கள். ஒரு பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் ஐந்து மாதங்களில் அந்த விரிவான திட்ட அறிக்கைக்கு ஒப்புதல் தரக்கூடிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டிற்கு மட்டும் பதினைந்து மாதங்கள் கிடப்பிலே வைத்து இப்பொழுது ஒரு அற்ப ஒரு சொற்பமான காரணங்களை சொல்லி அதை நிராகரித்திருக்கின்றார்கள். ஆகையால் ஒன்றிய அரசை பொறுத்தவரை அவர்களுக்கு ஏதேனும் விரிவான தேவைகள் இருந்தால், அவருடைய கருத்துக்கள் இருந்தால் சொல்லலாம், அதை தமிழ்நாடு அரசு நிவர்த்தி செய்யும். ஆகையால் ஒருதலை பட்சமாக தமிழ்நாட்டு மக்களை, குறிப்பாக கோவை மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்பதற்காக நான் இன்னும் கூட ரொம்ப தெளிவாக சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி அதிமுக தான் இங்கே பத்து தொகுதி ஜெயிக்க வச்சாங்க. அப்படிப்பட்ட கோவை மக்களுக்கு கூட இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை கொடுக்க மனமில்லாத அரசு மோடி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம். ஆகையால வந்து இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அவங்க அனுமதி கொடுக்கணும். எப்படி சென்னை ரெண்டாம் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அவங்க வந்து அடிக்கல் நாட்டினாங்களே தவிர ஒன்றிய அரசு நிதி கொடுக்கல. ஆனா அதுக்காக நிறுத்தல நம்ம முதலமைச்சர். தமிழ்நாடு அரசினுடைய நிதிகளை கொண்டே அந்த திட்டத்தை தொடங்கினாங்க, நிறைவு முடிச்சாங்க. அந்த வகையில வந்து அனுமதி கொடுப்பதற்கு கூட மனமில்லாத அரசாக பிஜேபி அரசு இருக்கின்றன. அவர்களுக்கு ஏதாவது அந்த விரிவான திட்ட அறிக்கையில சந்தேகம் இருந்தால் பதினஞ்சு மாசம் கழிச்சு கேட்க வேண்டியதில்லை. செயல்படு இப்ப பத்து வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அறிவிச்சாங்க மதுரை எய்ம்ஸ். அதோட அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனையில கட்டி முடிச்சு திறந்து பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. அதுக்கு பிறகு க அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனையோட கட்டி முடிஞ்சு திறந்துட்டாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டம் என்னாச்சு? நான் உங்க பத்திரிகையாளர் மூலமா மோடி அரசாங்கத்துக்கும் பிஜேபிக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவருக்கும் அடிமை அதிமுக ஒரு கேள்வி கேட்கிறேன். பிஜேபி அரசாங்கம் அமைந்து இந்த மூணாவது முறையா வந்துருச்சு ஆட்சி. இந்த பிஜேபி அரசாங்கம், மோடி அரசாங்கம் அமைந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் என்ன? ஒரு திட்டத்தை யாராவது நீங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பத்திரிகைகள் எல்லாருமே விவரமானவங்க, படிச்சவங்க, முழுசா இந்தியா முழுக்க என்ன நடக்குது, உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க. தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இந்த திட்டம் மோடி அரசாங்கம் கொண்டாந்துருக்கு, இதனால தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இந்த திட்டத்தால தமிழ்நாட்டு மக்கள் பயன்பெற்றிருக்காங்க, ஏதாவது ஒரு திட்டம், ஒரு சிறப்பு திட்டத்தை சொல்லுங்க. ஆக ஒரு திட்டங்களை கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க மனம் இல்லாமல் தமிழ்நாட்டு வரியை மட்டும் வாங்கி கொள்ள வேண்டும். நம்ம ஒரு ரூபா கட்டினா இருபத்தி ஒன்பது பைசா கொடுப்போம், ஆனா பிஜேபி மாநிலத்துல ஒரு ரூபா கட்டினா நாங்க ஏழு ரூபா திருப்பி கொடுப்போம். நம்ம உழைப்பை சுரண்டி நம்ம வரியை எடுத்து பிஜேபி மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையை பிஜேபி அரசு, மோடி அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்றன. நமக்கு தேவை மெட்ரோ. ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுக்க வேண்டும். அதை நிராகரித்த பிஜேபியை கண்டித்து தான் இப்பொழுது இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆனா அந்த அறிக்கை வந்து பதினாலாம் தேதியே திருப்பி அனுப்பிட்டாங்க.
ஆனா தமிழக அரசை வந்து பல்வேறு வகையில அவங்க கண்டிக்கிறாங்க.
ஆனா வந்து பிரதமர் வந்து கோயம்புத்தூருக்கு வர்ற அன்னைக்கு தான் அந்த அறிக்கையை வந்து வெளியிட்டு அரசியல் செய்யுது திமுக அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
அதாவது அதிமுகல நீட் தேர்வுக்கு அனுப்பப்பட்ட அந்த மசோதா திருப்பி அனுப்புவதை வருஷ கணக்கில் மறைச்சாங்க. அது மாதிரி இல்லை. எதனால் நிராகரிக்கப்பட்டது, என்ன காரணங்கள், அவங்க சொன்னதே வந்து அண்டர் செக்ரட்டரி ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசுக்கு எழுதிய கடிதத்துல இருபது லட்சத்துக்கு குறைவா இருக்கு. இருபது லட்சத்துக்கு மேல இருக்கிற மாநிலங்கள்ல தான் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்த முடியும். அண்டர் செக்ரட்டரி ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க தமிழ்நாடு அரசுக்கு. அதுல அந்த ஒரு ஒரு இப்படி ஒரு ஒரு அற்பமான ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. இந்த காரணத்தால் நாங்கள் நிராகரிக்கிறோங்கிறாங்க. அப்ப பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கிற பிஜேபி ஆளுற மாநில நகரங்கள்ல செயல்படுத்தக்கூடிய மெட்ரோ திட்டம் ஏன் தமிழ்நாட்டில் செயல்படுத்த முடியாது? இப்ப கணக்கெடுப்பு எடுங்க, நீங்களே சொல்லுங்க. கோயம்புத்தூர்ல எவ்வளவு இருக்கும் சிட்டியில சொல்லுங்க. வாக்காளர்களே பதினாறு லட்சம் பேருனா மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க. இருபது லட்சத்துக்கு மேல இருக்காதா? இருக்குமா இருக்காதா? ஆக அது கணக்கெடுப்புகளை முன்னெடுக்காமல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பு யார் எடுக்கணும்? ஒன்றிய அரசு எடுக்கணும். ஏன் எடுக்கல? அவங்க எடுக்காம விட்டுட்டு போனதை நிராகரிப்பதற்கு ஒரு காரணம் தேவை. அதை பதினஞ்சு மாசம் கழிச்சு கண்டுபிடிச்சு இந்த காரணத்தை சொல்லி நிராகரிச்சிருக்காங்க. என்னை பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் கோவையிலும் மதுரையிலும் நிச்சயமாக மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவார்கள். கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வந்தே சேரும். அதில் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியிலும் உறுதியாக இருக்கின்றோம்.
இருபது லட்சம் மக்கள் இருபது லட்சம் இருபது லட்சம் மக்கள் தொகை மட்டும் தான் சொல்றீங்க.
வஞ்சிக்கிறதா சொன்னீங்க, எதுக்காக வஞ்சிக்கணும்? என்ன பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்குதா நினைக்கிறீங்க?
அனுமதி கொடுத்துருக்கலாம்ல. மற்ற மாநிலங்களுக்கு எந்த மாநிலத்தில் நிராகரிச்சிருக்காங்க சொல்லுங்க?
இல்ல, ஆக்ரா வந்து ரிஜெக்ட் பண்ணி தான் கொடுத்தோங்கிறாங்க.
இந்தியால இந்தியால எந்த மா கொடுத்துட்டாங்கல்ல, அஞ்சு மாசத்துல கொடுத்தாங்கல்ல, ஆக்ரால அஞ்சு மாசத்துல கொடுத்தாங்க. இந்தியால எந்த மாநிலங்களில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுப்பப்பட்ட விரிவான திட்ட அறிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டை தவிர? சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப அதனுடைய நோக்கம் என்ன?
ஏதாவது மாற்று திட்ட அறிக்கைக்கு ஏதாவது வாய்ப்பு?
அதனுடைய நோக்கம் என்ன? எதனால் நிராகரிக்கிறாங்க? தமிழ்நாடு வளர்ந்து விடக்கூடாது, தமிழ்நாட்டு மக்கள் வளர்ச்சி அடைந்து விடக்கூடாது என்ற குறுகிய மனப்பான்மை தான் பிஜேபி. திருக்குறள் சொன்னா போதுமா? வேட்டி சட்டை கட்டினா போதுமா? தமிழ்ல பேசினா போதுமா? தமிழ் நான் படிக்காம விட்டேன்னு வருத்தப்பட்டா போதுமா? சரி, நேற்று கோவைக்கு வந்து என்ன திட்டத்தை சொன்னீங்க? என்ன திட்டத்தை சொன்னீங்க கோவைக்கு? அதாவது மூலப்பொருட்கள் வந்து விலைவாசி உயர்வால தொழில் வளர்ச்சி பாதிக்கப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே உயர்த்தன வரியை குறைச்சதுக்கு ஒரு விழா கொண்டாடுறது பிஜேபி தான். ஜிஎஸ்டி போட்டதும் அவங்க தான், அதிகமாக போட்டதும் அவங்க தான், அதை அவங்க குறைச்சது அவங்க தான். குறைச்சதுக்கு ஒரு விழா எடுக்கிற கட்சினா அது பிஜேபி தான். இப்படிப்பட்ட இந்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் இருக்கு. தமிழ்நாட்டு மக்களை அதை புரிந்து வைத்திருக்கின்றார்கள். அதனால தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய கணக்கு ஜீரோவா இருந்தது. அந்த ஜீரோ தான் சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். அவங்களோட கூட்டணி சேர்ந்திருக்கிற அடிமை அதிமுகவும் ஜீரோ என்ற நிலையை தான் எட்டும்.
குறிப்பா பல்வேறு தரவுகள் வந்து தமிழக அரசு தவறா கொடுத்திருக்காங்க அப்படின்றத அவங்க தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க.
ஒரு பெரும் வளர்ச்சி திட்டம், ஒரு பெரும் வளர்ச்சி திட்டம்.
அதாவது இருபத்தி ரெண்டு மீட்டர் அகலம் கொண்ட சாலை தான் தேர்ந்தெடுக்கணும்.
தமிழ்நாடு தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு அனுப்பிய கடிதத்தில் அவர்கள் இது போன்ற கருத்துக்களை சொல்லியிருந்தால் அரசு நிச்சயம் அதை நிவர்த்தி செய்யும். அதுல மாற்று கருத்து இல்லை.
அதுல இருக்குங்க சார், அதுல இருக்கு.
அதில் அதுல மாற்று கருத்து இல்லை. சில பிஜேபியை சார்ந்தவர்கள் ஒரு சாக்கு போக்கான நிராகரிக்கப்பட்டதை ஒத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை, கொடுக்கணும்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை, துணிச்சல் இல்லை. அவங்க ஒரு சாக்கு போக்கான காரணங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாக்கு போக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபடாது. நான் இப்போ திரும்ப சொல்றேன், திராவிட மாடல் ஆட்சியில் நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்தியே தீர்வார். நிச்சயம் கோவையில் மெட்ரோ ரயில் திட்டம் வரும். அது செயல்படுத்தக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு, செயல்படுத்தக்கூடிய அனுமதி வாங்குவோம்.
இப்ப திட்ட அறிக்கை வந்து மாற்று திட்ட அறிக்கை தயார் இருக்கா?
அனுமதி சார், இப்போ சென்னை மெட்ரோவுக்கு அவங்க தான் அடிக்கல் நாட்டினாங்க. தேர்தல் வர்றப்ப அவங்க தான் அவசர அவசரமாக அடிக்கல் நாட்டினாங்க. நிதியே கொடுக்கல, போராடி தான் நிதி வாங்கணும். அதுக்காக திட்டத்தை நிறுத்தலை. முதலமைச்சரே தமிழ்நாடு அரசு நிதிகளை கொண்டு செயல்படுத்தினாங்க. அது போன்ற ஒரு சூழல் கோவையிலேயே செயல்படுத்த முடியாது. அப்படியே நமக்கு ஒரு சிந்தனைகள் வேணும். இவ்வளவு இவ்வளவு நம்ம எல்லாம் விரிவாக பேசுகிறோம். இது இந்த கேள்வி பிஜேபிட்டையும் இந்த கேள்வி அதிமுகட்டையும் அதிமுக பொதுச்செயலாளர்ட்டையும் கேட்டீங்கன்னா எதனால நீங்க நிராகரிச்சீங்க? ஏங்க சார் பாஞ்சு மாசம் கழிச்சு நிராகரிச்சீங்க? அஞ்சு மாசத்துல அப்ரூவல் கொடுக்குற பிஜேபி அரசாங்கத்துக்கு கொடுக்குறீங்க, ஏன் பாஞ்சு மாசம் கழிச்சு நிராகரிச்சீங்க? கோவை மக்கள் மீது உங்களுக்கு என்ன வெறுப்பு கசப்பு அப்படின்னு கேட்டு பாருங்க. அவங்க அதுக்கான பதிலை சொல்லட்டும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சார் ஒரு விஷயம், தமிழ் கோயம்புத்தூர்ல அவினாசி சாலை பாலமா இருக்கட்டும், பெரியார் நூலகமா இருக்கட்டும், செம்மொழி பூங்காவா இருக்கட்டும், தங்க நகை பூங்காவா இருக்கட்டும், பாதாள சாக்கடை திட்டமா இருக்கட்டும், சாலைகளுக்கு இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதியா இருக்கட்டும், இப்படி எத்தனை திட்டங்கள் இந்த நான்கரை ஆண்டுகள்ல வந்திருக்கு, எத்தனை திட்டங்கள் வந்திருக்கு. கோவை வளர்ச்சின்னு சொன்னா அது திமுக ஆட்சியில தான். அந்த அளவுக்கு திட்டங்களை கொடுத்திருப்பார் நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள். நிச்சயமாக முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் மீண்டும் சொல்கின்றேன், மெட்ரோ அதற்கான நல்ல நிலை வந்து சேரும்.
ஆனா தமிழ
அந்த இருபது லட்சம் மக்கள் தொகை மட்டும்தான் வந்து திமுக சொல்லுது. ஆனா மற்ற அந்த தரவுகள் குறிப்பிட்டிருக்கிறோம், அதை பத்தி எதுவுமே சொல்லல. வேணும்னே மக்கள் மத்தியில வந்து ஒரு தவறான ஒரு கருத்தை தான் வந்து திமுக கொண்டு போகுதுன்றாங்க. இப்போ மாற்று திட்ட அறிக்கை கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் ஏதாவது இருக்கா?
சரி, அவங்களே சொ இல்லை சார், இல்லை சார் சார் மாற்று திட்ட அறிக்கை கொடுப்பது இப்போ அரசாங்கம் அவங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு சரி பண்ணி அவங்க என்னென்ன கேட்டிருக்கிறாங்கிறத முடிவெடுப்பாங்க. அதிகாரிகள் வந்து சமமாக முடிவெடுப்பாங்க. ஏற்கனவே உலக வங்கியெல்லாம் வந்து பார்த்து இறுதி செய்யப்பட்ட பிறகுதான் அந்த அறிக்கை. பதினஞ்சு மாசமாச்சா சார் இது படிக்க, பதினஞ்சு மாசமாச்சா சார்ன்னு கேட்டேன்.
அந்த திட்ட அந்த திட்ட அறிக்கையை தமிழக அரசு தாக்கல் பண்ணுது. அந்த திட்ட அறிக்கையில தவறான புள்ளி விவரங்களை கொடுத்தது தமிழக அரசு தானே. மத்திய அரசினுடைய அந்த ரயில்வே மெட்ரோ மெட்ரோ
நீங்க தவறுன்னு எப்படி சார் சொல்றீங்க? இல்லை
இல்ல இதுல
ரயில்
நீங்க நான் ஒரு ஒரு விஷயம் சார், ஒரு விஷயம் தவறுன்னு எப்படி சொல்றீங்க?
இல்ல, அவங்க
ஆனா அதுல வந்து
இல்லை இல்லை
கேட்கிற புள்ளி விவரங்கள்
இருபத்தி ரெண்டு மீட்டர் வந்து
இல்லை இல்லை இப்போ அப்போ இல்லை நான் ஒரு சார் ஒரு நிமிஷம் ஒரு சார், பிஜேபி நினைக்கிற மாதிரி கொடுத்தா அது சரி, இருக்கிற நிலைகளை கொடுத்தா அது தவறா?
திட்ட
என்ன கருத்து சார் இது? நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கு தலைப்பு செய்தி வர்ற மாதிரி வந்து செய்திகளை போடுவீங்களா? அது மாதிரி நினைக்காதீங்க சார். தமிழா ஒரு விஷயம் சார், உலக வங்கி வந்து பாக்குறாங்க, கடன் கொடுக்குற வங்கி வந்து பாக்குது, அவங்ககிட்ட தவறா சொல்ல முடியுமான்னு அந்த விரிவான திட்ட அறிக்கை வச்சு தானே அவங்க வந்து ஆய்வு பண்றாங்க.
ஆனா அதாவது அந்த
ஆய்வு அறிக்கை அவங்க கையில இருக்குல்ல, என்ன இருக்கு அதானே சொல்லியிருக்க ஆய்வு அறிக்கையில. அதுல எப்படி தவறான புள்ளி விவரம் நீங்க சொல்றீங்க? எனக்கு புரியல அது.
இல்ல திருப்பி அனுப்பியிருக்காங்களே, அதை வச்சு கேட்கிறோம்.
இது சார் திருப்பி அனுப்புனா தவறானதுன்னா கேட்கறேன் நான். திருப்பி அனுப்புனா தவறானதான்னு சொல்றேன். இப்ப நீ கூட உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்குல்ல, இரண்டு அதிகார மையங்கள் ஒரு மாநிலத்தில் இருக்க முடியாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தான் இருக்கணும். இதுக்கு ஒரு கருத்து சொல்லுங்களே பார்க்கலாம். இது நாளைக்கு உங்க பத்திரிகையில் தலைப்பு செய்தியில் போடுங்க சார். நிச்சயமா நீங்க போடுறீங்களான்னு நான் பார்க்குறேன். உங்க பத்திரிகையில தலைப்பு செய்தியில போடுங்க. இன்னைக்கு போட்ட மாதிரி நாளைக்கு போடுங்க. போட்டீங்கன்னா உங்களுக்கு நடுநிலையை நான் ஏற்றுக்கிறேன். முடிஞ்சா போட்டு பாருங்க, உங்க மேனேஜ்மெண்ட்ல பேசி பாருங்க. நல்ல ஒரு தீர்ப்பு, இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. அதை தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னெடுத்து இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தீர்ப்பை பெற்று தந்திருக்கின்றார் அப்படின்னு உங்க இதுல போடுங்க. இன்னைக்கு போட்ட மாதிரி போடுங்க. நிச்சயமா உங்களோட நடுநிலை பத்திரிகை நான் எடுத்துக்கிறேன். இடங்களில் தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் இருக்கின்றோம்.
மக்களுக்கான எண்ணங்களை மக அரசாங்கத்திற்கு சொல்லக்கூடிய இடங்கள்ல இருக்கும். ஆகையால இது செய்வது எது, என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதை நான் முதல்ல ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு அவர் பதிலே சொல்லலை. ஏதாவது ஒரு வளர்ச்சி திட்டம், சிறப்பு திட்டத்தை சொல்லுங்கன்னு சொன்னேன், அதுக்கெல்லாம் எதுவும் பதில் சொல்லலை. இவ்வளோ வருஷத்துல ஒண்ணுமே செய்யாத அரசாங்கம் இப்ப நிராகரிக்கப்பட்டதுல யாரோ பிஜேபி தொலைக்காட்சியில விவாதத்துல உட்கார்ந்து பேசக்கூடிய கருத்துக்களை நீங்க ஒரு கேள்வியா முன்னெடுக்கிறீங்க. பரவாயில்ல, இருக்கட்டும். இருந்தாலும் கூட அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம், மாண்பு முதலமைச்சர்கள் நிச்சயமாக கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவார்கள். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, கோவை மக்களுக்கும் இருக்கிறது.
அதிமுக ஆட்சியில சட்டமன்றத்துல சார்.
நன்றி. போதும், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப
ஆனா எந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டங்களோ எதுவுமே இல்லை. நேற்று ஒரு மனு கூட தான் கொடுத்திருக்காங்க மோடி கிட்ட. இதை எப்படி பாக்குறீங்க?
சார், அதிமுகவை பொறுத்தவரை ஒரு நிமிஷம், அதிமுகவை பொறுத்தவரை அவர்கள் ஆட்சியில் அடிக்கப்பட்ட கொள்ளைகளை, அவர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒரே ஒரு ரைடு தான் அவங்க உறவினர் வீட்டில் போச்சு. அந்த ரைடுக்கு அப்புறம் வழியினா டெல்லி போனாரு, பார்த்தாரு, சமரசம் ஏற்பட்டது, கூட்டணி வைத்துக் கொண்டார்கள். அதிமுகவை பொறுத்த வரைக்கும், அதிமுக பொதுச் செயலாளரை பொறுத்த வரைக்கும், எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்களுடைய நலனில் அக்கறை இல்லை, நாட்டு மக்களுக்கான திட்டங்களை கேட்டு பெறுவதில் அக்கறை இல்லை. அந்த சூழல்ல தான் அதிமுக இன்னைக்கு இருக்கு. அதிமுக மக்களிடத்தில் ஒரு செல்லா காசாக மாறிவிட்டது. நீங்க வேணா மக்கள்கிட்ட போய் கருத்து கேளுங்க, அதிமுக இன்னைக்கு என்ன நிலையில இருக்குன்னு சொல்லிட்டு. ஆகையால இதை நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். தமிழ்நாட்டு மக்களுடைய திட்டங்களை பெறுவதில் அரசு சிறப்பு கவனம் செலுத்துகிறது. முதலமைச்சர் இதில் சிறப்பு கவனம் செலுத்துகின்றார். இன்னைக்கு நாம் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தினாலும் கூட முதலமைச்சர் எடுத்த முன்னெடுப்பு, உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக, நாங்கள் மனம் மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பாக, இந்திய மக்களே கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பாக மனு முதலமைச்சர்கள் பெற்று தந்திருக்கின்றார்கள். எனவே தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக, கோவை மக்கள் சார்பாக மனு முதலமைச்சர்களுக்கு நன்றி.
ஆனா ஒண்ணே ஒண்ணு, அதாவது இப்போ அவங்க சொல்லியிருக்க அந்த புள்ளி விவரம் தவறா கொடுத்துருக்காங்கன்றீங்க, நீங்க திட்ட அறிக்கை சரியா கொடுத்துருக்கீங்க, அது எதுதான் சரி? நீங்க சொல்றது சரியா இல்ல அவங்க
நீங்க எடுத்து படிச்சு பாருங்க, கேளுங்க, என்னென்ன குறைகள் நிறைகள் இருக்குன்னு பாருங்க, பார்த்துட்டு திரும்ப என்கிட்ட கேளுங்க, என்னென்ன குறைகள்னு சொல்லுங்க.
குறுகிய சாலைகள் வந்து அதுல வந்து பண்றாங்க.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்புல சந்திப்போம்.
அதே மாதிரி மக்கள் தொகையை வந்து வேணும்னே குறைவா.
நன்றி.